வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. கிளைமேட்லாம் எப்படி இருக்கு உங்கள் ஊரில்? இங்கே எப்படி இருக்குன்னா, இன்னும் புயல் அடித்து ஓஞ்சி அப்புறம் ஜில்லுன்னு இருக்குமே அந்த மாதிரி இருக்குது. குளிர்னா குளிர், அவ்வளோ குளிர். ஃபேன் 5ல் வச்சு கூட படுக்க முடியல, 4 வச்சு தான் படுக்கிறேன். அவ்வளோ ஒரு குளிர், பயங்கரமாக அடிக்குது குளிர். நான் ஆக்சுவலாக தூங்குற பெட்ஷீட்டை போத்திக்க மாட்டேன், இப்போ குளிர் தாங்க முடியல. இப்போ நிற்கிறேன், உடம்பெல்லாம் அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆகுது, தெரியுதுங்களா? அவ்வளோ ஒரு கூல்னஸ் இருக்குது. இதே கிராமத்து சைடெலாம் எப்படி இருக்கும்? இன்னும் கூலிங் அதிகமாக இருக்கும். சென்னையில் பில்டிங் இருக்கிற சைடில் எப்படி இருக்கேன், கிராமத்து சைடெலாம் பைக்கில் போகிறப்ப சைடு என்ன ஆகுறது? வெயிலே இல்லை, நல்லா மூடிட்டு தான் இருக்குது. அப்படி வெயில் அடித்தா கூட ஒன்றும் தெரியல. என்னோட பெரிய ஆசை ஒன்று இருந்துச்சு, ஃப்ளைட்டில் போனேன்ட்டு. அது கடவுள் புண்ணியத்தில் திடீர்னு ஒரு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், தீவிர ரசிகர் மலேசியாவில் கூட்டின்னு போய்ட்டு முருகரை காமிச்சுன்னு கூட்டிட்டு வந்து விட்டார். அப்புறம் அவர் லண்டனில் போய் செட்டில் ஆகிட்டார். நல்லா இருக்கார் அவர். ரெண்டு முன்னாடி வாய்ஸ் மெசேஜ் பண்ணேன், அப்புறம் பதில் இல்லை அவர்கிட்ட, என்னென்னு தெரில. மலேசியா முருகர் கோயில் போயிட்டு முருகர் தரிசித்து அங்கே அவருடைய ஆஃபீஸ் எல்லாம் கூட்டின்னு போய் சுற்றி காமிச்சார். அது ஒரு மிராக்கல். அதுக்கப்புறம் ஆளே காணோம் சார். அந்த சார் ஆளே காணோம். அவர் பேர் கூட சொல்லணும்னா சரி ஓகே, அது ஒரு மிராக்கல். திடீர்னு சார் வந்தார், திடீர்னு பேசினார், திடீர்னு மலேசியா கூட்டின்னு போனார், திடீர்னு எல்லாத்தையும் சுற்றி காமிச்சார், வேறு லெவலில் காமிச்சார். அங்கேருந்து ஃப்ளைட் ஏற்றி சென்னை காமிச்சார். அப்புறம் சார் பேசவே இல்லை, என்னாச்சுன்னு கூட தெரில. வாட்ஸ்அப் பண்ண கூட ரிப்ளை இல்லை. சார் எங்கே இருக்கார் சார்? இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்களா தெரில, பார்த்தா ரிப்ளை பண்ணுங்கள். நன்றி. அது ஒரு கடவுளால் அனுப்பப்பட்ட தூதர், தேவதூதர் கூட சொல்லலாம். டக்குன்னு தான் டக்குன்னு வேறு லெவலில் காமிச்சார். யாருக்கு எப்போ எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும் துணியாச்சு. அடுத்து தம்பி சூரி, சூரிக்கு நேற்று நைட்டு வந்து ஒரு 9 மணிக்கு ஒரு வாட்டி லூஸ் மோஷன் போனான். நைட்டு 12 1 மணிக்கிட்ட ஒரு வாட்டி லூஸ் மோஷன் போனான். அப்போ அரட்டி மாவு இருக்கு இல்லையா, வீட்டில் நான் வாங்கி வந்து வச்சுட்டேன். அதை கலக்கி சுத்தனில் கலக்கி நல்லா திக்காக அவனை ஊட்டி விட்டேன். அப்புறம் இல்லை, காலைல வரைக்கும் அப்பப்போ எட்டி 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 பார்த்து வந்து தூங்கியிருந்தான். இப்போ எந்திரிச்சு அவன் கிளாஸ் சத்தம் கேட்டுச்சு, டமால் டிம்முன்ட்டு எந்திரிச்சிட்டு இருப்பான்.
கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அவனுக்கு லூஸ் மோஷன் ஆனது. ஒன்று அது எறா மாதிரி அவன் ரெண்டு காலையும் பர்ஃபெக்டாக நீட்டின்னு அவனால் கக்கூஸ் போக முடியாது, தூக்கின்னு கக்கூஸ் போக முடியாது. ஒரு கால் இப்படி இருக்கும், ஒரு கால் இப்படி இருக்கும். ஏன் தான் கடவுள் இந்த மாதிரி பண்ணுறாரு தெரியல. யார் கஷ்டப்படுறவங்க தான் அதே கஷ்டத்தை கொடுப்பாரு. இப்போ எனக்கெல்லாம் லூஸ் மோஷனா எப்படியோ மொல்லவும் நடந்து போயிட்டு கக்கூஸில் உட்காந்துப்பான். அவன் அப்படி கிடையாது. அவன் படுத்து நடிக்கிறப்ப அப்படி சர்றன்னு வீடு ஃபுல்லாக ஆகும். அதை பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதாவது கொடுமையிலும் கொடுமை, முதுமை கொடுமைன்னுவாங்க. முதுமை ஏன் கொடுமைன்னா, நம்ம நடக்க முடியாமல் மோஷன் போகிறது, யூரின் போகிறது, அது மற்றவங்க க்ளீன் பண்ணுறது பார்க்க தான் மிக கொடுமை. நம்ம போய்டுவோம், அது யார் மற்றவங்க க்ளீன் பண்ணுவாங்க இல்லையா? அந்த விஷயத்தை நான் ரொம்ப அனுபவிச்சிருக்கேன் அப்பா மூலமாக. கடவுள் வேண்டிக்கிறது நல்லா, நான்லாம் கடவுள்கிட்ட நல்லா வேண்டிக்கிறது, வயசான காலத்தில் யாருக்கும் தொல்லை கொடுக்காம, மகனுக்கும் மருமகளுக்கும் கஷ்டம் கொடுக்காம பட்டுன்னு போயிட்டு தான் வேண்டிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது? எல்லாம் இது பொதுவாக நான் சொல்கிறேன். ஏன்னா ரொம்ப அது என்னமோ சொல்லுவாங்க, மூண்டுக்குன்னு பெண்டுக்குன்னு அதெல்லாம் இருக்கவே கூடாது. எங்கள் அம்மா இருந்தால் அது வேறு வழி, கொஞ்சம் சூப்பராக தம்பியை பார்த்துப்பாங்க. ரைட், ஓகே, என்ன பண்ணுறது, வாழ்க்கையில் இதுவும் கடந்து போகும். ரொம்ப கஷ்டமாக தான் கடந்து போகுது. இப்போ வந்து அடுத்த 1ஆம் தேதி சாயங்காலம் பத்ராவதி இந்த ஊருக்கு நான் போகிறேன். டான்ஸ் ப்ரோக்ராம் கூப்பிட்ருக்காங்க. மொட்டை சின்றுக்க எப்படி டான்ஸ் பண்ண போகிறதானே சொல்கிறீங்க. அங்கே போயிட்டு நான் மேக்கப் போட்டு டான்ஸ் பண்ணிட்டு வீடியோ போடுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, அதில் தாடி மீசை வளர்ந்துடும், ஓரளவுக்கு வளர்ந்து இப்போது கொஞ்சம் வளர்ந்துருக்கு. இன்னும் 10 நாளில் தாடி மீசை நல்லா வளர்ந்துடும். விக்கு இருக்கவே இருக்குது, அதை போட்டுப்பேன். போட்டுன்னு டிஆர் சார் மாதிரி டான்ஸ் அதை கூப்பிட்ருக்காங்க. என்ன அவ்வளோ தொலைவு கூப்பிட்ருக்காங்களே பத்ராவதின்றதுக்கு கூப்பிட்டு டான்ஸ் ப்ரோக்ராம். அப்புறம் 5ஆம் தேதி திருவண்ணாமலை ஒரு ப்ரோக்ராம். அப்புறம் என்ன ப்ரோக்ராம் வருதுன்னு தெரில. ஏதோ இந்த மாதிரி ப்ரோக்ராம் இதெல்லாம் வந்துச்சுன்னா ஏதோ ஒரு செலவுக்கு உதவும் இல்லையா, நம்மளும் கொஞ்சம் ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். ப்ளஸ் தம்பிக்கு இவ்வளோ செலவாகுது. நேற்று டாக்டரை பார்த்து டாக்டர் வந்தது ஓகே. இந்த மாதிரி நம்மளுக்கும் எதனா செலவுக்கு வந்துச்சுன்னா தான் தம்பி பார்க்க முடியும். ஏன்னா என் பையன் வேலைக்கு போகிறான் இல்லைன்னு சொல்ல, அவனுக்கும் ஒரு குடும்பம் ஆயிடுச்சு. அவனை போய் நம்ம நச்சரிக்க கூடாது. நானும் ஒய்ஃபு நாங்கள் நம்ம பார்த்துக்க வேண்டியது தான். அதே மாதிரி இப்போ வந்து தம்பி இருக்கான். என் தம்பிக்கு வந்து என் பையன் பார்க்கணும் அவசியம் கிடையாது. ஆனால் நான் இல்லை, ஒய்ஃப் இல்லைன்னா எங்கன்னா வெளியே போயிருந்தேன்னா சூரிக்கு பாய் போடுறது, இட்லி ஊட்டுறது, தலைகாணி போடுறது, யூரினேட் எல்லாம் அவன் பார்த்துருக்கான். மோஷன் போக என் தம்பி மோஷன் போட நிறைய வாட்டி என் பையன் பார்த்துருக்கான். அதெல்லாம் பார்த்துப்பான் இல்லைன்னு சொல்ல. பொருளாதார விஷயத்தில் வந்து என் தம்பிக்கும் அவங்ககிட்ட எதிர்பார்க்கறது தப்பு இல்லையா? எங்கள் அப்பாவுக்கு பண்ணேன், என் தம்பிக்கு பண்ணேன், என் தம்பிக்கு என் பையனும் பண்ணுறான். அவன் கொஞ்சம் விட்டா என் பேரனும் என் தம்பிக்கு பண்ணுவான். அந்த மாதிரி தான் போயின்னு இருக்கு. கடவுள்லாம் மேலேருந்து பார்த்துன்னு தான் இருக்காரு. சரி ஓகே, கீழே போகலாம் வாங்க, என்ன பண்ணுறான் தம்பின்ட்டு. நேற்று நைட்டு அரட்டி மாவு கொடுத்ததோடு அவ்வளோதான், மோஷன் போல் ஸ்டாப் ஆகிடுச்சு. அப்புறம் ஏலக்காய் ஏலக்கி ஏதோ ஒரு பவுடர் கொடுக்க சொல்லியிருந்தாங்க நம்ம சரஸ்வதி சிஸ்டர். அதை பற்றி எனக்கு தெரில, எப்படி பண்ணுறதுன்னு தெரில, நம்மளுக்கு எங்கே விற்கிறாங்கன்னு தெரில. ஆனால் இப்போதைக்கு அரட்டி மாவு கொடுத்து ஒரு ஸ்டாப் ஆகிடுச்சு. கீழே போகலாம் வாங்க.
சூரி.
ஆ.
உடம்பு இப்போ கொஞ்சம் பரவாயில்லையே?
ஆ.
நின்று போச்சா?
ஆ.
பைப்பில் தண்ணி நின்று போச்சா?
ஆ.
சல்லுன்னு போ. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, உனக்கோசரம் சாமி கும்பிட்டுருக்காங்க நிறைய பேர். அக்கா தங்கச்சி எல்லாம் சாமி கும்பிட்டுருக்காங்க. Thanks சொன்னியே.
Thank you.
இப்போ வயிறு வலி பரவாயில்லையே?
ஆ.
லூஸ் மோஷன் பரவாயில்லையே? ஏன்டா அவங்க பயந்து ஓடுறதுக்கா? இப்போ கொஞ்சம் பரவாயில்லையே, நார்மல் ஆயிட்டான். சரி, யார்?
வணக்கம்.
ஆ, பேசு பேசு. முருகா. சூரி பேசுறதான் நீங்கள் கேட்கணுன்றீங்க. நிறைய பேர் சொல்றீங்க, சூரி பேசுறதை நான் கேட்கணும் கேட்கணும் சொல்றீங்க. பேசு சூரி.
வணக்கம். நாளைக்கு என்ன அப்பா அம்மா நாளைக்கு நாளைக்கு இன்னைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு நீ டீ காபி, நீ காபி, நீ டீ காபி, நான் இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு லட்டு முக்கக்காய் சிக்கப்புக்காய் கொத்தமல்லி மாப்பழம் மாப்பழம் பாலப்பழம் பாலப்பழம் பூண்டு பூண்டு வெண்டைக்காய் மிளகு மிளகு சாம்பார் சாம்பார் பீதி சிக்கப்பக்காய் அலப்பழம் வடை பாயசம் லட்டு கண் உப்புண்டா கண்ணு கண்ணை தண்ணி கண்ணை தண்ணி கொத்தமல்லி கொத்தமல்லி காப்பி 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 கண்ணு காப்பி இனிப்பு பாலக்கவா புண்டா புண்டா புண்டா.
டேட் சொன்னியா இன்னைக்கு? இந்த டேட் தப்பா சொல்லிட்டேன்.
எப்போ தப்பு சொல்லு?
நேற்று.
எப்போக்கு?
ஆ சரி, இன்னி டேட் நான் சொல்லு.
17/7/2024. செவ்வாய் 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 செவ்வாய்.
செவ்வா செவ்வா. நேற்று என்னாச்சு சொல்லு.
நேற்று பேதி, நேற்று பேதி, நேற்று பேதி, நேற்று பேதி. வெண்டைக்காய் பாயசம் பூண்டு வடை பாயசம் லட்டு பூஞ்சி சட்ராசை.
அதெல்லாம் கேட்டல. நேற்று பேசி பேசி இருமல வந்துச்சு தம்பி. இரு இரு சூரி, இரு இரு இரு. நேற்று நான் பயந்துட்டேன். எதுக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 8-9 வாட்டி போயிட்டான். ஒன்றுக்கு போகிற மாதிரி மோசம் இருந்ததா, செத்து போடணும்னு நினச்சி பயந்துட்டேன் நான். ஏன்னா உடம்பு ஏறா மாதிரி ஆயிடுச்சு. சூரிய பயந்துட்டேனா இல்லையா நான்? சரி சரி, பயந்துட்டேனா இல்லையா நான்? தண்ணி தட்டாயிரு, தண்ணி தட்டாயிரு.
கெட்ட
தராடா தெல்லடா சட்டு குடி குடி, ஏதோ ஒன்று தண்ணி குடி.
கெட்ட.
அந்த தண்ணி அங்கேருந்து எட்டணும். நேற்று அதான் பயந்துங்க, செத்துக்கிட்டு போடணும்னு பயந்துட்டேன் நான். ஆனால் சூரியக்கு ஆயுசு ஜாஸ்தி. ஏ கோவம் வந்துச்சு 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 கோவம். என்ன எதுக்கு ஆஃப் பண்ண? கோவம் வந்துச்சுங்க, சாரிங்க, நான் கேட்டக்கூடாது அந்த மாதிரி. Sorry Suri, sorry Suri, sorry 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 sorry, நான் சும்மா சொன்னேன் சூரி. சூரி எனக்கு அப்புறமும் நல்லா இருப்பான். ஓகேவா? ஓகேவா? டேய், ஒரு வார்த்தை அதை பற்றி பேசக்கூடாது, பேசினா கோவம் வந்துடும். சரி, பை பை சொல்லிட்டு, பை பை சொல்லிட்டு, பை பை சொல்லு. ஆஃப் பண்ணு, நீ ஆஃப் பண்ணு, இந்தா ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, இந்தா. ட்ரே ட்ரே ட்ரே, அம்மாடி முருகன், ட்ரே ட்ரே, இங்கே பாரு சூரே. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக, அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. எங்கடா மூக்க காணோம், வாயை காணோம், எங்கன்னே தெரியல, வாயை காணோம். ஆ, இது இருக்கு வாய். சூரியே, இதானே வாயை, வாயை காணோம். ஏ Action. Ready, 1 2 3 cut camera action. இப்போ வயிற்றுல வந்து கத்தி பூச்சி எப்படி கத்துவேன்? உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. சரி பாய் சொல்லு. கோவம் வந்துச்சு. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர் பழி ஏற்றாயடா, நானும் உன் பழி கொண்டேனடா. சூர்யா என்னங்க பிளாட் ஆயிட்டா சூர்யா? அச்சோ. ஆ ஆ கிளவுஸ். ஆ சரி சரி ஓகே சரி. சூரிய சூரிய விற்க ஓடிறான். பாய் கத்த, பாய் கத்த, பாய் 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 சொல்லு.
தோண்டாய் தோண்டாய் தோண்டாய்.
ஆஃப் பண்ணி, ஆஃப் பண்ணு. நான் என்ன தப்பு பண்ணேன்? ஐயோ, விக்கி விக்கி ஓடி. நான் ஒன்றுமே கேட்கலைங்க, சாதாரணமாக. சரி பாய், நீ ஆஃப் பண்ணு. இந்த ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, இந்த ஆஃப் பண்ணு, இந்த கரெக்ட். ம் கரெக்டாக பண்ணி, பார்த்து பண்ணு. சூரிய சூரிய ஆஃப் பண்ணு. இங்கே மேலே வச்சு ஆஃப் பண்ணு. பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லிட்டு, பாய் சொல்லிட்டு ஆஃப் பண்ணு.
பாய்.
ம் ரைட், பிள்ளைங்க ஸ்கூல்.
I will do too.
கரெக்டாக பண்ணு. எங்கே கை வைக்கிற? அடிக்கலாமா? சரி கை இப்படி வச்சுக்கோ, விரல் இப்படி வச்சுக்கோ. ஆ கரெக்டாக வை. ம் கரெக்டாக வை விரல். இந்த உங்ககிட்ட கொடுத்துட்டேன். இந்தா நீ ஆஃப் பண்ணுந்தா, நீ ஆஃப் பண்ணுந்தா. ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு. ஆஃப் கோவம் வந்துச்சு அவனுக்கு. ஆ.